நாமெல்லாம் யார்? தன வணிகர்கள். பண்டைய காலத்தில் தொழிலில் கோலோச்சி கொண்டிருந்த நாம் இன்று வேலைக்கு செல்லும் மனப்பான்மை வந்துவிட்டது. இந்த நிலை மாற வேண்டும். இப்போது தொழில் செய்யும் நம் நகரத்தார் இளைஞர்கள் அனைவரையும் நாம் தான் ஊக்குவிக்க வேண்டும். வாருங்கள் இளைஞர்களே, தொழில் செய்வோம். வர்த்தகம் நம் பாரம்பரியம், நம்பிக்கையே நம் செல்வம். ம். இதை நாளைக்கு மேடையில பேசுறோம், கைத்தட்ட வாங்குறோம். யாரு யாரோ வர்றாங்க. அட வாங்க மணி என்ன, எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு. வீட்டில் எல்லாரும் சௌரியம் தானே? எல்லாரும் சௌரியமா இருக்கோம்ண்ணே. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? சௌரியம் தானே? எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா, நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க? என்ன பொழுதாய வீட்டுக்கு வந்திருக்க, என்ன செய்தி? அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன பச்சை புள்ள பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி எதையோ வச்சு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அட அது ஒண்ணுமில்லப்பா, நாளைக்கு சென்னையில நகரத்தார் மாநாடு நடக்குதுல்ல, அதுக்குத்தான் நம்ம நகரத்தார் இளைஞர்கள்லாம் வேலைக்கு போறதை விட்டுட்டு எல்லாரும் தொழில் பண்றதை ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுக்க சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்குத்தான் அந்த ப்ரிப்பரேஷன்லாம். அது சரி, நாளைக்கு நல்லா போய் ஊக்குவிக்க போறேன்னு சொல்லுங்க. அது கிடக்கட்டும், நீ என்ன தாக்கலா வந்திருக்க? எல்லாம் உங்க மூத்த பொண்ணு கல்யாண தாக்கலா தானே? கல்யாண தாக்கலாவா? ஆமாண்ணே, நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பையன் இருக்கேன், நல்ல குடும்பம், நல்ல தாக்க. அதான் நம்ம பொண்ணுக்கு செட் ஆகுமா இல்லையான்னு கேட்கலான்னு வந்தேன். ஓ, அதெல்லாம் விடுப்பா, மாப்பிள்ளை என்ன பண்றாரு? மாப்பிள்ளை பிஸ்னஸ் பண்றாருனே. எது பிஸ்னஸா? ரிஜெக்டட். அண்ணே, நான் மாப்பிள்ளைய பத்தி சொல்றத ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளுங்கண்ணே. அதெல்லாம் இல்லப்பா, ஐடியில வேலை பார்க்குற மாதிரி மாசம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிற மாதிரி ஏதாவது மாப்பிள்ளை இருந்தா சொல்லு. மற்றபடி என் டயத்தை வேஸ்ட் பண்ணாத. நாளைக்கு மாநாட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னா.
அண்ணனுக்கு ஒரு தேப்பு.